இப்போ அடுத்து திரும்பி மறுபடியும் ஒரு ஹஸ்லர்ஸ் என்டர்டைன்மெண்ட் மறுபடியும் ஒரு படம் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரோட உதவியிலையும் இப்போ ஐயா வந்து படத்தை துவங்கி வச்சிருக்காரு. ஸோ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, பாண்டிச்சேரி மக்கள் படம் பண்ணால் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் சப்போர்ட் பண்ணோம்னா, அடுத்தது நம்மளோட ஜென்ரேஷன்ல அடுத்தது எல்லாருமே நிறைய பேர் படம் பண்ணுவாங்க. நம்ம ஒரு தனி ஸ்டேட்டு, நம்ம ஸ்டேட்ல இருந்து நிறைய படம் வரணும். இப்போ எப்படி கேரளா ஸ்டேட்ல இருந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் நம்ம பாராட்டுறோம். ஸோ நம்ம தமிழ் தான் பேசுறோம். தமிழ்நாட்டுல எல்லாமே எல்லாமே கரெக்ட் தான். ஆனா நம்ம ஊர்ல இருந்து நிறைய படம் வரணும். இங்க இருக்கவங்களும் யங் டேலண்டட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பிளஸ் வந்து இப்ப நம்ம இங்க இருந்து சில பேர் தான் நமக்கு தெரியும். சென்னையில பிறந்திருந்தா நிறைய பேர் தெரியும். ஆனா அங்க போய் நம்ம படம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இங்க நம்ம மக்கள் நிறைய டேலண்டட் பீப்புள்ஸ் வந்து நிறைய படம் பண்ண நம்ம ஊர் மக்களே 9 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா அவங்க நிறைய டேலண்ட்ஸ் வெளியே வரும். நம்ம ஊர்ல வந்து வெளியில இருந்து வந்து படம் பண்றாங்க. நம்ம ஊர் மக்கள் வந்து இங்க படம் பண்ணணும், நம்ம மக்கள் வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும். பெரிய பெரிய அண்ணனுங்க தான் எல்லாருமே வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் வந்து எங்களை வழி நடத்துறாங்க. அவங்களுக்கு எல்லாமே அது புரியுது. ஸோ மக்களும் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த படத்தை வந்து நல்லா இது பண்ணோம். படம் வந்து இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். 6th வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அடுத்து வந்து ஒரு ஆகஸ்ட் மாதிரி ரிலீஸ்க்கு பிளான் பண்ணிருக்கோம். கண்டிப்பா பாண்டிச்சேரியில ரொம்ப பெருசா பண்ணுவோம். சென்னையிலயும் நல்லா பெரிய பெரிய ரிலீஸ்க்கு தான் பிளான் பண்றோம். ஏன்னா இது எங்களோட ரெண்டாவது படம். ஸோ மக்கள் ஆதரவு கொடுங்க. பாண்டிச்சேரி பீப்புள் படம் எடுத்தா நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஜென்ரேஷன் பாண்டிச்சேரியில இருந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ்.
पराभट्टारिकां ध्यायामि, आवाहयामि।
सकलदेवता
स्वरूपिणी भुवनेश्वरी पराभट्टारिकां ध्यायामि, आवाहयामि।
आसनादि
उपचारान् समर्पयामि, गन्धादिपचारान् समर्पयामि, पुष्पादिपचारान् समर्पयामि। सम्पूज।